இதுவரைக்கும் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசி நீ புடுங்கின கூந்தெல்லாம் போதும். பெரியார் மட்டும்தான் பெரியார். என்னுடைய முகநூல் பக்கத்தில் பயணிக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய விசுவாசிகள், சீமானின் தம்பிகள், யார் என்னோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருந்தாலும் தயவு செஞ்சு அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டு இல்ல பிளாக் பண்ணிட்டு வெளியேறுறது உங்களுக்கு நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுவரைக்கும் தமிழகத்துல தமிழக அரசியல் களத்துல ஆர் எஸ் எஸ் B team Seeman, C team Seeman அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தது போக, இப்ப தமிழகத்துல ஆர் எஸ் எஸ் இறக்கி இருக்கக்கூடிய மெயின் டீமே சீமான் தான் அப்படின்னு வெட்டு வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. நீ எங்க வேணாலும் மேடை போடு, எத்தனை மேடை வேணாலும் போடு, நீ பாரதியார பேசு, சங்கரலிங்கனார பேசு, உவே சுவாமிநாத ஐயரை பேசு, ஏன் சாவர்கரை கூட நீ பாராட்டி பேசிக்கோ, அது உன்னுடைய அடிப்படை உரிமை, அதுல பிரச்சனையே கிடையாது. ஆனா அந்த மண்ணுக்கும் மலைக்கும் நிகர் வைக்க பத்தியா, ரெண்டையும் கொண்டு வந்து பாரதியார் பெரியவரா ஆஹ் பெரியார் பெரியவரா அப்படின்னு சொல்லி இந்த நிகர் வைக்க பத்தியா, அங்கதான் உன்னோட ஆர் எஸ் எஸ் முகம் வந்து கிழிஞ்சு தொங்குது. பெரியார் வந்து திராவிட கட்சிகளுக்கு சொந்தம், திமுகவுக்கு சொந்தம், அதிமுகவுக்கு சொந்தம், விடுதலை சிறுத்தைகளுக்கு சொந்தம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. பெரியார் அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து சமூகத்திற்கும் பொதுவானவர். பெரியார் நலிவுற்ற மக்களின் சொந்தக்காரர், ஒடுக்கப்பட்ட மக்களின் சொந்தக்காரர், பின்தங்கிய மக்களின் சொந்தக்காரர், பட்டியலின மக்களின் சொந்தக்காரர். அடிமைத்தலையில் இருந்து விடுவிக்கப்பட்ட அனைத்து பெண்களுக்கும் அவரே காரணமும் ஆனவர். அதனால் பெரியார் இந்த சமூகத்தின் பொதுநலச் சேவகர். பெரியாரை உயர்ஜாதி வகுப்பினர், ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பல் எதிர்ப்பதில் ஒரு நியாயம் இருக்கிறதோ. நல்லதோ கெட்டதோ பெரியார் அவர்களுக்கு எதிராக போராடினார், அவர்களின் அதிகாரத்திற்கு எதிராக போராடினார். துணி உடுத்த முடியாம, செருப்பு போட முடியாம, தீண்டத்தகாதவர்களா கோயிலுக்குள்ள போக முடியாம, கல்வி பெற முடியாம இருந்த சூத்திர அடிமைகள் நாமெல்லாம். நாமெல்லாம் எதுக்கு பெரியார் எதிர்த்து பேசணும்? இன்னைக்கு படிச்ச திமிரு, நல்லா உட உடுத்தக்கூடிய திமிரு, கால்ல செருப்பு போட்டு நடக்க திமிரு, கல்வி அறிவு பெற்ற திமிரு, மேடைகள்ல ஏறி நின்று ஆண்களும் பெண்களும் சமமாக பேசலாம் அப்படின்ற திமிரு, இது அத்தனையும் கொடுத்தது உங்க அப்பன் ஆத்தாவோ ஏன் அப்பன் ஆத்தாவோ உங்க தாத்தா பாட்டியோ ஏன் தாத்தா பாட்டியோ இந்த உரிமைகளை எல்லாம் கேட்டு நமக்காக போராடல. அதற்காக முதன் முதலில் போராடியவர் பெரியார் தான். இன்னைக்கு வளரக்கூடிய இளம் சமுதாயத்தை மடைமாற்றம் செய்து இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான மட்டமான எச்சத்தனமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு அழகா ஸ்டேஜ்ல நின்று இப்படியெல்லாம் ஹிஜாப் போட்டு ஃபர்தா போட்டு ஹிஜாப் எல்லாம் அழகா இழுத்து கட்டி நின்று ஸ்டேஜ்ல பேசுறீங்களே, இதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? பெரியார் அப்படின்ற ஒரு மனுஷன் மட்டும் இல்ல அப்படின்னா நம்ம தாத்தா கோவணத்தோட திரிஞ்சிருப்பாரு, நம்ம பாட்டி மேல் சட்டை அணியாமல் மார்பகத்தை மறைக்க முடியாமல் ரோட்ல வந்து நடந்திருப்பாங்க. மேல்சிலை போராட்டம் பற்றிய வரலாறு தெரியுமா உனக்கு? அதன் மூலமா கிடைச்ச பெண் விடுதலை பற்றி தெரியுமா? உங்க நொன்னன்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இதையெல்லாம். உங்க நொன்னன் இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் பெரியார் தாத்தன், பெரியார் எனது பாட்டன், ஆஹ் பெரியாருடைய போராட்டம் தான் பேசினாரு. இப்ப அந்த வரலாறுகளை எல்லாம் மறைச்சிட்டு அவருடைய மூளையில வந்து சங்கி மூளை பதிவானதுனால, அவருடைய மூளையும் மண்ணா போனதுனாலதான் பெரியாரும் இன்னைக்கு மண்ணாகவே அவருக்கு தெரிகிறாரு. ஆர் எஸ் எஸ் பார்ப்பன அரசியல் அப்படின்றதே ஓப்பனா திட்டவட்டமா முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுதான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் கூட அந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்த கட்சியில் நீங்கள் பயணித்தாலும், எத்தனை மேடை ஏறி வாய் கிளிய கிளிய பேசினாலும் முழுக்க முழுக்க உங்களின் சுய லாபத்திற்காக மட்டும்தான் அந்த கட்சியில் நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்றது நூறு சதவிகித உண்மை. ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கும்பலோட பிஜேபியினுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இந்தியா முழுக்க தேசத்தந்தை காந்தியடிகள்னு தெரிகிறாரு, அதை ஒழிக்கணும், இந்த மக்கள் மனசுல இருந்து மாத்தணும், அது ஒண்ணு. அடுத்து தமிழ்நாட்டுல தந்தை பெரியார், தந்தை பெரியார், இது பெரியார் மண் அப்படின்னு தமிழக மக்கள் எல்லாம் கொண்டாடுதாங்க. இதை நாம ஒழிக்கணும்னா அதுக்கு சரியான ஆளு இந்த மாதிரி தமிழ் தேசியம்னு பேசி மக்களை ஏமாத்தக்கூடிய சீமான் தான் என்பதை வந்து அந்த ஆர் எஸ் எஸ் கும்பல் தெளிவாக கண்டெடுத்து அவரை இப்பொழுது தத்தெடுத்துள்ளது. திருப்பவும் சொல்லுதேன், நீங்க எத்தனை மேடை போட்டு இவர் பெரியவர் அவரு பெரியவர்னு சொல்லி எத்தனை பேரை காட்டினாலும் சரி, நீங்க பெரியார் அப்படின்ற பேர்ல தான் பெரியார் இருக்காருன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. பெரியார் அப்படிங்கிற பேர்ல பெரியார் இல்ல. எத்தனை பெண்கள் மேடை ஏறி பேசுகிறார்களோ அவங்களுடைய வாய்மையில் பெரியார் வாழுதாரு. எத்தனை பெண்கள் கல்வியில் முன்னேறி இன்னைக்கு விடுதலை பெற்று பணிகள் இருக்கின்றார்களோ அத்தனை பெண்களுடைய கௌரவத்திலும் பெரியார் வாழுதாரு. திராவிட சிந்தனையுள்ள அத்தனை மனிதர்களின் சிந்தனையிலும் பெரியார் வாழுதாரு. ஒவ்வொரு அடித்தட்டு மக்களின் சமூக விடுதலைகளிலும் பெரியார் வாழ்றாரு. ஒவ்வொரு சுதந்திரமான பெண்களுடைய சுவாச காற்றிலும் கூட பெரியார் வாழுதாரு. ஏன் அப்படின்னா இது பெரியார் மண்.